மற்றும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவரின் வழிவந்த சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் புரட்சி தலைவர் அவர்களால் ஏழை எளியவர்களுக்காகவே உருவாக்கப்பட்டதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அவர்கள் தமிழக முதல்வராக ஆட்சியில் இருந்த காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற நலத்திட்டங்களை வகுத்து கொடுத்தார் சத்துணவு திட்டம் புரட்சி தலைவர் தான் கொண்டு வந்தார் அதே வழியில புரட்சி தலைவரை தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கட்சியையும் ஆட்சியையும் சிறப்பாக கொண்டு சென்றார் இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றோம் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை மனதில் வைத்து தனது இறுதி முயற்சி உள்ளவரை தமிழக மக்களுக்காகவே வாழ்ந்தார் எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை ஆனாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சூளுரைத்தார் அம்மா உணவகம் தாலிக்கு தங்கம் விலையில்லா ஆடு மாடு ஏழை எளிய மக்களுக்கு மிக்சி கிரைண்டர் மின்விசிறி பிள்ளைகளுக்கு பாட புத்தகங்கள் மடிக்கணினி சைக்கிள் எல்லாம் வழங்கியவர் நமது அம்மா தான் அம்மாவுடைய ஆட்சி காலமும் தலைவருடைய ஆட்சி காலமும் பொற்காலமாக இருந்ததை யாராலும் மறுக்க முடியாது தமிழக மக்களின் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் நீக்க மர நிறைந்து இருக்கிறார்கள் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பாசறையில் பயின்ற நான் தமிழக மக்கள் ஆகிய உங்களுடைய நலனுக்காகவும் தமிழ் மண்ணின் உரிமைகளை நிலைநாட்டிடவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் எனது மக்கள் பயணம் என்னாலும் தொடரும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் வரும் வழியில் எல்லாம் மிகுந்த அன்போடும் உற்சாகத்தோடும் இங்குள்ள மக்கள் என்னை வரவேற்றார்கள் என்னிடம் அவர்களின் குறைகளை சொல்கிறார்கள் இந்த மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களை குடிமை தட்டுப்பாடு நிலவி வருகிறது சாலை வசதிகள் சரியாக இல்லை எங்கு பார்த்தாலும் கழிவு நீர் காணப்படுகிறது சுகாதாரம் இல்லாத நிலைதான் இங்கு பார்க்க முடிகிறது விவசாயிகள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி உள்ளனர் திமுக தலைமையிலான அரசு அரசு வெற்று அறிவிப்புகளை விட்டுவிட்டு மக்களை நாள்தோறும் ஏமாற்றி வருகிறது மக்களின் நலனை காக்க தவறிவிட்டது சட்டம் ஒழுங்கு சீர்கிட்டு விட்டது அம்மா ஆட்சி காலத்தில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் இன்றைக்கு திமுகவினரின் விளம்பர ஆட்சியில் சீரழிந்து உள்ளது இதற்கெல்லாம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நல்ல தீர்வு கிடைத்துவிடும் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓய போவதில்லை தமிழக தொண்டர்களே யாரும் கலங்க வேண்டாம் கழக தொண்டர்களே யாரும் கலங்க வேண்டாம் நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்திவிட முடியாது நம் இருவரும் தலைவர்களின் எண்ணங்களை ஈடேற்றிட தமிழக மக்களை நாள்தோறும் கசக்கிப் திமுகவினரின் கோரப்பிடியில் இருந்து தமிழகத்தை விடுவித்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம் வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து எல்லோரும் செயல்பட வேண்டும் என்று கூறி பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க புரட்சி தலைவியை நாமம் வாழ்க நன்றி வணக்கம்